சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா? நீ எதுக்காக இங்க வந்து நின்றுட்டு இருக்க? உன்னை காணும்னு அங்கெல்லாம் போய் தேடிட்டு வரேன். கடைசியில பார்த்தா நீங்க தனியா நின்றுட்டு கிடக்க. ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா சின்ன பொண்ணு? சீக்கிரமா முயற்சி செஞ்சுட்டு நேரத்தோட பஸ் பிடிச்சி நம்ம வீடு போய் சேரணும் பாத்துக்க. விடிஞ்சா வேலைக்கு போகணும். அதுக்கு முதல்ல நாம வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் நேரம் ஆயிடுச்சு, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஆச்சி வீட்டுல இங்க தங்கலாம் அப்படி இப்படி இல்லை சொல்லக்கூடாது பாத்துக்க. நீ கூப்பிட்டேன்றதுக்காண்டியா இன்னைக்கு ஆபீஸ்ல பர்மிஷன் போட்டுட்டு இங்க ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணியிருக்கேன். நாளைக்கு கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும். எந்த சாக்கு போக்கும் சொல்லாம சட்டு புட்டுன்னு ஃபங்க்ஷனை முடிச்சுப்புட்டு மொய் செஞ்சுப்புட்டு நாம பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போகணும். சரியா? நான் பேசிக்கிட்டே கிடக்க, நீ பாடுங்க அந்த பக்கம் பார்த்து நின்றுட்டு இருக்க. என்னாச்சு உனக்கு? ஏ சின்ன பொண்ணு, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுட்டாங்களா?
அதெல்லாம் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகி அரை மணி நேரம் ஆச்சு. ஆள் ஆளுக்கு அக்காவுக்கு வளையல் போட்டு நலுங்கு வைக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. போதுமா?
என்னாச்சு சின்ன பொண்ணு? எதுக்காக இப்படி வந்து தனியா நின்று அழுதுட்டு இருக்க? என்னாச்சு, உடம்பு ஏதாவது முடியலையா?
உடம்பெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா என்ன பண்றது, மனசுதான் சரியில்லை.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
இன்னும் என்ன ஆகணும்? எங்க போனாலும் எல்லாரும் கேட்கற அதே கேள்வித்தே இங்கேயும் வந்து கேட்கறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன்டா இந்த பொழப்போ தெரியல. எனக்கு வர கோவத்துக்கு கண்டுபடி பேசணும்னு தோணுது. என் வாயை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். எங்க போனாலும் குழந்தை இல்லையா, விசேஷம் இல்லையா, இந்த இங்க போ அங்க போ அப்படின்னு சொல்றாங்களே தவிர, இந்தா அவங்க குழந்தை அவங்க பெத்து வளர்த்துக்க போறாங்க, நமக்கு எதுக்குன்னு ஒருத்தரும் நினைக்கிறதே கிடையாது.
ஓஹோ, குழந்தைய பத்தி கேட்டனால்தான் உனக்கு இப்படி கோவம் வருதோ? சரி சரி, யார் உன்னைய கேட்டு இப்படி கஷ்டப்படுத்துது சொல்லு, நான் அவங்க கிட்ட போய் பேசிக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க. நானே கண்டுபிடி பேசி முடிச்சு சத்தம் போட்டு விட்டுட்டேன். அவங்களும் சைலண்டா போயிட்டாங்க. இவங்களெல்லாம் திருத்த முடியாதுங்க. இந்தா எங்க போனாலும் இப்படி கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தராச்சும் வந்துடுறாங்க பாருங்க. நாம சந்தோஷமா இருக்கிறது அவங்க கண்ணுக்கு பொறுக்கல. அதனால கரெக்டா சந்தோஷமா இருக்கிற நேரம் பார்த்து இந்த விசேஷத்துக்குலாம் வர்றவங்கள ஏதாவது ஒரு வாய்க்கு வந்தபடி கேள்வி கேட்கறாங்க. விசேஷத்துல கேள்வி கேட்கறதுக்குன்னே இப்படி வீட்டுல இருந்து கிளம்பி வராங்க. இவங்களுக்கெல்லாம் நாம என்ன சொல்றது சொல்லுங்க.
சரி விடு, நீயே அப்புறம் எதுக்கு உட்காந்து அழுதுட்டு கிடக்க? விடு, பேசுறவங்க பேசிதான் இருப்பாங்க, விட்டுட்டு வேலையை பாரு. நேரத்தோட நாம வீட்டுக்கு போகணும். அதனால முதல்ல விசேஷத்துல போய் குடுக்க வேண்டிய மொய்யை செஞ்சுட்டு நேரத்தோட கிளம்புவோம். நீ இப்படி அழுகுறதுனால மட்டும் ஏதாச்சும் மாற போதா சொல்லு பார்ப்போம். மனசை கஷ்டப்படுத்துறதுக்குன்னே மற்றவங்க இருக்காங்க. அதுக்குன்னு நாம இல்ல அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு மனசை போட்டு வருத்திக்கிட்டு கிடந்தோம்னு வச்சுக்க, நமக்கு தான் அது நஷ்டம். ஆனா அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கும் அவங்க போக்குல போயிட்டே கிடப்பாங்க. அதனால யார் என்ன பேசினாலும் காதுல வாங்காம கண்டுக்காம போயிட்டே இருந்தாத்தையும் நாம சந்தோஷமா இருக்க முடியும். இல்லாட்டி இப்படியே கண் கலங்கிட்டு நீ நிக்கணும்.
கரெக்டா தான் சொல்லுறீங்க. ஆனா என்ன பண்றது, நானும் எவ்வளவோ கட்டுப்படுத்தி பாக்குறேன். ஆனா என் மனசு கேட்க மாட்டேங்குது. அவங்க பேசுற பேச்செல்லாம் ஒரு நிமிஷம் தாங்க முடியல பாத்துக்குங்க. மற்றவங்க கேட்குற கேள்வி எல்லாம் பார்க்கும்போது அந்த கடவுளுக்கு கூட நம்ம மேல கண்ணு இல்லையோன்னு தோணுது. நமக்கும் வயிற்றுல ஏதாச்சும் ஒரு பிள்ளை கொடுத்துருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும்ல. இப்படி மற்றவங்க நம்மள பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி இருந்திருக்கும். அதுல அதை நினைக்கும் போது கொஞ்சம் அழுகியா வருது.
பாத்தியா, சொல்லிட்டு நீயே மறுபடியும் அழுவுற. அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல தானே நடக்கும் பாத்துக்க. நீ என்னதான் அவங்க சொல்றாங்கன்னு கோவில் கோவிலா போய் சுத்தினாலும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைஞ்சாலும் ஒண்ணும் நடக்காது. எது எது எப்ப நடக்கணுமோ அது எது அப்பதான் நடக்கும்.
நம்ம வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டு கிடக்கும். நமக்குன்னு நிறைய பொறுப்பு இருக்கு. அதுலயும் முக்கியமா கடன் இருக்கு. கடன் இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். முதல்ல கடனை அடிப்போம், சரியா? அந்த கடவுள் நமக்கு எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்ப கொடுப்பாரு. வா, புலம்பிட்டு இல்லாம உள்ள போய் ஃபங்க்ஷன் நல்லபடியா அட்டன் பண்ணலாம். கண்ணத்தோட முதல்ல நீ அழுது இருக்கிறது யாராச்சும் பார்த்தாங்களா இதா சாக்குன்னு அதுக்கு ஒரு கேள்வியை கேட்பாங்க.
சரிங்க, வாங்க போ.
தனியா வர சொல்லி இந்த ஜேம்ஸ் போனபடி சொன்னாரு. நானே வந்துட்டு இன்னும் இந்த மனுஷனை ஆளே காணோம். எதுக்காண்டி நம்மள வர சொன்னாருன்னு தெரியலையே.
சரோஜா, என்ன அப்படி பாக்குற? நான் சொன்ன மாதிரியே கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் சின்ன கிஃப்ட் இல்ல, பெரிய கிஃப்ட் பாத்துக்க. இந்தா, இதை கொண்டு போய் பெருமையா கொடு. பெரிய கிஃப்டா வாங்கிட்டு வந்திருக்குன்னு உன்னைய எல்லாரும் சேர்ந்து பாராட்டுவாங்க பாத்துக்க.
எவ்வளவு பெரிய கிஃப்டா!
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? விசேஷத்துக்கு வரவங்களா தங்க தராக, வெள்ளி தராக, அது தராக, இது தராகன்னு சொல்லி புலம்பிட்டு கிடந்தியே. இப்ப பாரு, யாரு என்ன தந்தாலும் அவங்கள சிறுசாலம் தருவாங்க. ஆனா இவ்வளவு பெரிய கிஃப்டே நீ தான் தருவ பாத்துக்க.
ஆமா, இவ்வளவு பெரிய கிஃப்ட் வாங்குறதுக்கு உங்களுக்கு கிட்ட ஏது பணம்? என்கிட்ட இருந்தது 200 பாத்தியா? உங்ககிட்ட 10 நயா பைசா கூட கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கையில இவ்வளவு பெரிய கிஃப்ட் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏது காசு சொல்லுங்க பாப்போம்.
என்ன என்னைய பத்தி இப்ப சந்தேகப்படுற? அதானே சொல்லு, அதானே. உன் கம்பளியோ மூக்குத்தியோ நான் ஒன்னும் கழட்டிட்டு போய் அடகு வைக்கல. இந்த மாதிரி நீ கஷ்டப்படுறியே, விசேஷ வீட்டுக்கு வந்துட்டு இப்படி எல்லாம் புலம்பிட்டு திரியறேன்றதுக்காண்டி உனக்காக கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா நீ என்னடா என்னை கேள்வி மேல கேள்வி கேட்டு கடுப்பேற்றிட்டு கிடக்க.
காசு இல்லாம எப்படி இவ்வளவு பெரிய கிஃப்ட் வந்துச்சுன்னு கேட்டேன்.
எப்படி வந்தா உனக்கு என்ன? உன்னைய பொறுத்த வரைக்கும் இப்ப நல்ல பெரிய கிஃப்டா எல்லாரும் பாக்குற மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை நான் நிறைவேற்றிருக்கல. அதுக்கு முதல்ல நீ எனக்கு நன்றி தான் சொல்லணும். ஏதோ நீ என் பொண்டாட்டியா போயிட்டேன்னு போனா போதும் நானும் விட்டுட்டேன். நீ நன்றியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிஃப்ட் கொண்டு போய் எல்லாரும் முன்னாடி கொடு. வளகாப்புக்கு வந்தவங்களா வாயை பொழந்துக்கிட்டு உன்னையே தான் பாப்பாங்க பாத்துக்க. புருஷங்காரன் நமக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சா சந்தோஷப்பட்டுக்கணும். அதை விட்டுவிட்டு ஏன் வந்தது, எங்கிருந்து வந்தது, எப்படி வந்ததுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்கக்கூடாது. இந்த பொண்டாட்டிங்க ஏன்டா இப்படி இருக்கீங்களோ தெரியல. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுமையா இருக்காது போல.
ஏங்க இப்படி பேசுறீங்க? பின்னாடி யாரும் தப்பா பேசக்கூடாதுல்ல, அதனால தான் சொன்னேன்.
சரி சரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த கிஃப்ட்டை கொண்டு போய் கொடு. இந்த வழியில போட்டுட்டு இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு போட்டோ எடுத்துக்கலாம். அவங்க கால காலத்துல அந்த போட்டோ பார்க்கும்போதெல்லாம் இவ்வளவு பெரிய கிஃப்ட் கொடுத்தது நம்ம சர்வசாதாரண அவங்களுக்கு தெரியணும். அதனாலதான் சொல்லுறேன்.
சரிங்க, அது கூட பண்ணாம வருவனா? வாங்க நீங்களும்.
No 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 no, வளையல் போடுறதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன். நீ வேணா போ.
அப்ப கொலுசு போறதுக்கு போவீங்களோ?
என்னது?
சும்மா தமாசுங்க தமாசு. நீங்க போய் சாப்பிட்டுட்டே இருங்க, நான் போய் இந்த கிஃப்ட் கொடுத்துட்டு சட்டுன்னு வந்துடுறேன், சரிங்களா? உங்க பக்கத்துல ஒரு இடமும் பிடிச்சி வைங்க.
சரி சரி, சீக்கிரமா வா. சாப்பாடெல்லாம் தீந்துரும் போயிருக்கு. சரி, நான் போய் இடத்த பிடிக்கிறேன். நீ சீக்கிரமா வந்துருந்தா.
அடேங்கப்பா, நம்ம புருஷங்காரனே நம்ம இவ்வளவு நாளா புரிஞ்சுக்காம இருந்துட்டோம். எவ்வளவு பெரிய தப்பு. என்னைய விட இந்த கிஃப்ட் தான் ரொம்ப பெரிய சைஸா இருக்கு. இவ்வளவு பெரிய சைஸ் உள்ள கிஃப்ட் நாம தீ குடிக்க போறோம். ராணி அக்கா இந்த கிஃப்ட் பார்த்துட்டு நம்மள ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ள போறாங்க. வசந்தி அக்கா, என்னமா இந்த வசந்தி அக்காதியா வேலை வசதியான கிஃப்ட் கொடுக்குற மாதிரியும் நானும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ரொம்ப ஓரத்தையும் பேசுனாங்க. இப்ப இவ்வளவு பெரிய கிஃப்ட் கொடுத்து பார்த்து முதல்ல இந்த வசந்தி அக்காதே வாய் அடிக்க போகுது. இந்த வாரேன்.
அட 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 ராணி அக்கா, சும்மா சொல்லக்கூடாது. இந்த மஞ்சள் கலர் சேலையில நீங்க மகாலட்சுமி மாதிரியே கிடைக்கீங்க. <laughs> என்னடி சொல்ற? ஆமாக்கா, நான் நெசந்தான் சொல்லுறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனா வேற யார்கிட்டயாச்சும் கூட கேட்டு பாருங்க, நான் சொன்னதேன்னு சொல்லுவாங்க. இந்தா நீங்க முதல்ல கட்டிருந்தீங்களா வளகாப்புக்குள்ள வளையல போடும்போது உங்க கல்யாண சேலை, அதை விட இந்த சேலையில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க பாத்துக்கங்க. உங்க கலருக்கு எந்த சேலை கட்டினாலும் எடுப்பதே இருக்கும். ஆனா நீங்க தான் எப்ப பார்த்தாலும் ஒரே சேலையை கட்டிட்டு கிடக்கீங்க. இந்த ப்ளூ கலரையே, வேற கலரே இல்லையோ? இந்த மாதிரி கலர் கலரான புடவை கட்டினாத்தேனே பாக்குறவங்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். கேட்டி, அதெல்லாம் பீரோல நிறைய புடவை அடுக்கி வச்சு கிடக்கு. ஆனா எனக்கு ஏன் அது பிரிச்சு போட்டு கட்டுறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. அதனாலக்கே அப்படியே பொட்டியை கூட பிரிக்காம அப்படியே வச்சிருக்கேன்.
அது வேற ஒன்றும் இல்லை வசந்தி அக்கா, ராணி அக்காக்கு பொம்பளை புள்ள கிடக்குல்ல, அதே அதுக்கு புடவையா சேர்த்து வச்சுட்டு கிடக்காங்க. நாலு பின்ன கடையில போய் காசு கொடுத்து வாங்க வேண்டாம் பாரு. இப்பவே கல்யாணத்துக்கு எல்லா புடவையும் பீரோல சேர்த்து வச்சிருக்காங்க. என்ன பண்றது?
கேட்டி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லட்டி. என் புடவை என் மவளுக்கு கட்டி அனுப்புனாக்கா அதெல்லாம் அவ கல்யாணத்துக்கு கடையில போய் கட்டு கட்டா கலர் கலரா பட்டு புடவையை எடுத்துட்டே அனுப்புவேன். இதே இந்த புடவையை கட்டுறதுக்கு மனசு வரல, இனிமேட்டு கட்ட வேண்டியா. அப்படியே வச்சிருந்தாலும் பாலா போயிடும்ல. அப்ப எதுக்குக்கா எல்லா புடவையும் பீரோக்குள்ள சேர்த்து வச்சு கிடக்க? சட்டு புட்டுன்னு எல்லா புடவையும் கட்டி கிழிச்சு போடு. இந்தா ரோட்டுல பழைய புடவைக்கெல்லாம் பாத்திரம் தராங்க, அதுக்காச்சும் போட்டோம்னா நாலு பாத்திரம் மாதிரி வாங்கி வச்சா தண்ணியை பிடிக்கிறதுக்கு உதவும். ஆனா நீ என்னன்னா புடவைய வாங்கி பீரோக்குள்ள அடுக்கி வச்சு கிடக்க, காசு தானே வேஸ்டா போகுது. சரிடி சரிடி, கட்டுனா போச்சு.
சப்பா, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான். ஒன்று புடவைய பத்தி பேசுறாங்க, இல்லைன்னா நகையை பத்தி பேசுறாங்க. ஆக மொத்தத்துல நடக்க வேண்டிய வேலையை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏமா கொஞ்சம் நில்லுமா, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி நின்றுப்புட்டு புடவைய பத்தி பேசிட்டு இருந்தா என்னமா அர்த்தம்? நீங்க கொஞ்சம் போட்டோக்கு போஸ்ட் கொடுங்க, நான் போட்டோவை எடுக்கணும்ல.
எடுப்பா எடு, அதுக்கு தானே வந்திருக்கேன். எக்கச்சக்கமா எடு, நாங்க பேசுறதெல்லாம் எடு.
இழிஞ்சது. டா வசந்தி அக்கா, எங்களுக்கெல்லாம் நேரம் ஆகுதுல. நீ என்ன ராணி அக்கா கிட்ட கொடுக்கணுமா கொடுத்துவிட்டு போட்டோ எடுத்துட்டு வழிய விடு. நாங்க கொடுத்துவிட்டு ஊரை பார்த்து போவோம்ல. அதை விட்டுவிட்டு நீ போய் உன் வீட்டு கதை அவங்க வீட்டு கதைன்னு எல்லா கதையும் பேசிட்டு கிடக்க.
கேட்டி, நீ குடுக்கறதா இருந்தா குடுத்துட்டு போயேன். ஏன் ஏன் இப்படி குடைச்சல் கொடுத்துட்டு கிடக்க?
ஒண்ணு குடு, இல்லாட்ட வழியை விடுந்தானே சொல்றான், வேற என்ன சொல்றான்?
ராணி அக்கா இந்தாங்க கையை காட்டுங்க. கேட்டி, என்னது இது மோந்திர மாட்டம் இருக்கு? ஆமாக்கா மோந்திரங்க, கால் பவுன் பாத்துக்கிடுங்க, சொக்க தங்கம். எடை போட்டு பார்த்தாலும் கரெக்டா இருக்கும்ல.
சின்ன பொண்ணு, என்னது இது? அந்த அக்கா மொய் செய்யறன்ற பேருல மொத்தத்தையும் சொல்லிட்டு கிடக்காங்க. இந்தா கால் பவுனு அரை பவுனு இப்படி எல்லாம் கூட சொல்லுவாங்க.
நீங்க வேற, வசந்தி அக்கா கணக்கே உங்களுக்கு தெரியாதுல்ல. ராணி அக்கா இதெல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டு நாளைக்கு போனா அவங்களுக்கு செய்யணும் கண்டிச்சேன் கால் பண்ணு மோந்திரம்னு சொல்றாங்க.
இப்படி இல்லாம கூட இருப்பாங்க.
என்னங்க, விசேஷ வீட்டுல நாம மொய் செய்யறதே எதுக்காக? நாளைக்கு அதே மொய் நமக்கு திரும்பி வரணுன்றதுக்காண்டி தானே. அந்த விஷயத்துல வசந்தி அக்கா கரெக்டா இருப்பாங்க. அதனாலதான் கால் போகணும் மோந்திரம் கால் போகணும் மோந்திரம்னு அத்தனை முறை அழுத்தி சொல்றாங்க. நாம கூட வெள்ளி விளக்கு வைக்கிறோம். நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா ராணி அக்கா திருப்பி கொண்டாந்து செய்வாங்கல்ல, அதனாலதான் என்ன வெள்ளி விளக்கு வைக்கிறோம். 500 ரூபாய் மொய் வச்சோம்னா அந்த 500 ரூபாய் மொய் திருப்பி அவங்க வைக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும்.
சரிதான் சரிதான்.
மேடம் அப்படியே போஸ் கொடுங்க, போட்டோ எடுத்துக்கிறேன்.
நல்லா எடுப்பா. மோந்திரம் போட்டோல நல்லா உழுற மாதிரி எடு. ஏன்னா இந்த மோந்திரத்தை நான் தான் ராணியக்காக்கு பரிசா கொடுத்தனே, அவங்களுக்கு பார்க்கும் போதெல்லாம் தெரியணும். அதனால நல்ல மோந்திரம் போட்டோல பதியிற மாதிரி எடு.
ஆ எடுத்தாச்சு மேடம். ஏக்கா இருக்கிறது நாங்க வரோம்ல. ஏக்கா இந்தாங்க எங்க கிஃப்ட் பிரிச்சு பாருங்க.
அட விளக்கு,
வெள்ளி விளக்கு. ஏக்கா உன் வீட்டு விசேஷத்துக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் யோசனை வந்துச்சு, இந்த வீட்டோட குத்து விளக்கே நீதான், அப்புறம் ஏன் உனக்கு கொடுக்க கூடாது குத்து விளக்கு? அதனாலதான் உனக்கு குத்து விளக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு ஏத்த குடும்ப குத்து விளக்கு நீ. அப்படி இருக்கும்போது நீ ஏத்துறதுக்கு ஒரு குத்து விளக்கு வேணும்ல, அதனாலதான் கொண்டாந்து இந்த குத்து விளக்கு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, சீக்கிரமா மாறும் இந்த இந்த நிலைமை.
அடேங்கப்பா சின்ன பொண்ணு, நீ ஒரு கிஃப்ட் கொடுத்து அந்த கிஃப்ட்டுக்கு உண்டான விளக்கத்தை உண்டான பாட்டும் பாடிவிட்டியம்மா. பயங்கரம் பயங்கரம். ஏட்டி இப்ப எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வருவா? பெரிய கிஃப்ட் கொடுக்கிறதுக்கு வரோம்ல, கொஞ்சம் வழியா விடுங்க. பெரிய கிஃப்டா? அது சரி, அப்படி என்னமா கிஃப்ட் தர போற? அத பிரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்ப பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் வழிய விடுங்க. பாத்துட்டியம்மா, வாய் சுலுக்கிக்கிற போது. ஆனா உன் சைஸை விட இது பெரிய சைஸா தான் இருக்கு. அப்படி என்ன கிஃப்ட் இருக்குன்னு ராணி அக்கா பிரிச்சு பார்க்கும்போது நானும் பாத்துக்கிறேன். குடு குடு, வா வந்து குடு வா. என்னங்க வாங்க ராணி அக்கா, இதாங்க நீங்க வாழ்க்கையிலேயே பார்க்காத அளவுக்கு இது பெரிய கிஃப்ட் பாத்துக்கிடுங்க. உங்களுக்காண்டி நானும் என் புருஷனை பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்தாங்க பிரிச்சு பாருங்க. எப்பா போட்டோக்காரரே, இந்த கிஃப்ட் எவ்வளவு பெருசோ அதே மாதிரி எங்க போட்டோவையும் பெருசா போடணும் பாத்துக்க. நாலு பக்கத்துக்கு வர மாதிரி, புரிஞ்சுதா?
ஆ சரிங்க மேடம்.
அடேங்கப்பா, இந்த பூக்காரிக்கு வாய பாரு. நல்லா போட்டோவை புடி பாத்துக்க. அக்கா கிஃப்ட் கையில வாங்கும்போது ஒரு போட்டோ, அது பிரிக்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு போட்டோ, பிரிச்சதுக்கு அப்புறம் ஒரு போட்டோ, அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற கிஃப்ட் வெளியே இருக்கும்போது ஒரு போட்டோ. ஆக மொத்தல 10 போட்டோ கிட்ட இருக்கணும் பாத்துக்க. புரிஞ்சுதா? எடு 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 எடு.
நீங்க குடுங்க குடுங்க குடுங்க. எம்மாடி சரோஜா, என்னடி பில்டப்ல ஓவரா கிடக்கு? ரொம்ப குஷியா தான் கிடக்க போ. நீ அப்படி என்னத்தையும் கிஃப்ட் கொடுக்குறேன்னு நாங்க எல்லாரும் பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கோம். சீக்கிரமா குடு. ஏக்கா சீக்கிரம் அதை வாங்கி பாருக்கா. சரோஜா உண்மையில ரொம்ப பெருசா கொண்டாந்துருக்கா. அப்படி என்னதான் அதுல பெருசா இருக்குன்னு நாங்களும் பாக்குறோம்.
எட்டி பெருசோ சிறுசோ அது வட்டி முக்கியம், உங்க எல்லாரோடைய மனசுலயே முக்கியம். உங்களுடைய மனசுக்கு முன்னாடி நீங்க கொடுக்குற பொருள் எல்லாம் ஒண்ணுமே இல்ல பாத்துக்கோங்க. ஐயோ அக்கா என்ன அப்படி சொல்லுதே, ஒண்ணுமே இல்லன்னு? இங்க பாரு, கால் பவுனு 15,000 ரூபாய் விக்குது. கஷ்டப்பட்டு குறி வச்ச சேர்த்து உனக்காண்டி கடையில நகை வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னடா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற?
ஐயா வசந்தி அக்கா, ராணி அக்கா நம்ம மனசு சொன்னாங்க. நீ என்னடா மத்த பொருளை பத்தி பேசிட்டு இருக்கியா? சரி சரோசா சீக்கிரம் குடு.
இது இருக்க கிஃப்ட் பார்த்து ராணிக்கு கண்டிப்பா வாயை பழக போறாங்க. அப்படி நம்ம புதுசா என்னத்த வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பாப்போம். நமக்கே இது தெரியாது, சர்ப்ரைஸ் தானே.
ஐயோ, என்னது இது பழைய குடம்? ஏட்டி சரோசா, என்னமோ சொன்னேன், நான் கொடுக்க போற கிஃப்ட் எல்லாரும் பார்த்து வாயை பொழப்பாங்கன்னு. இப்ப நீயே கடைசியில வாயை பொழந்துட்டு இருக்க.
அதானே எப்படி சரோஜா, என்னடி இது? நான் கூட என்னமோ நான் குடுக்குறேன்னு நினைச்சுட்டேன். கடைசியில இந்த ஈ முத்தாளிக்கு பழைய பேச்சு மயம் பழைய பேச்சு மயம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பேச்சு மயத்துக்கு கூட உதவாத ஒரு குண்டான கொண்டாந்து கொடுத்துருக்க.
ஆமா ஆமா, சரியா சொன்ன சின்ன பொண்ணு. இது பாரு, பேச்சு மைது கூட வராது போ.
மேடம் ஓகே டன். நீங்க சொன்ன மாதிரி 10 இல்ல 15 போட்டோ எடுத்துட்டேன், போதுமா? 4 பக்கத்துக்கும் உங்க போட்டோத்தையும் போடுவேன்.
ஒழுங்கு மட்டும் இங்க இருந்து போயிடு, இல்லாட்டி உன் மண்டை மேல போடுவேன். போடா இங்க இருந்து. எக்கீலா, எதுக்குடி இப்ப சரோஜாவை எல்லாரும் சேர்ந்து வாங்கிட்டு கிடைக்கீங்க? இங்க பாரு, இந்த கல்யாண வீட்டு விசேஷத்துலலாம் பொண்ணுக்கு மாப்பிளைக்கும் அழுகி போற ஆரஞ்சையும் ஆப்பிளையும் தக்காளியும் வச்சு கிஃப்ட் எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து பிராங்க் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சரோஜா என்னைய பிராங்க் பண்ணிருக்க. அப்படிதான் ரெடி சரோஜா? ஆமாக்கா, ஆமா அப்படியா.
பிராங்கா? ஒரு பிரோஜனத்துக்கும் இல்ல. ஏக்கா, அவ கொடுத்த பில்டப் எல்லாம் பார்த்தா ஏதோ பெருசா கொடுக்குறான்னு நான் கூட நம்பிவிட்டேன். கடைசியில இப்படி பண்ணிட்டு இருக்கா பாருங்க. இதுக்கா இவன் இவ்வளவு பேச்சு பேசினா?
கேட்டி, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டல, பொருளை வந்து பெருசா இருக்கலாம் சிறுசா இருக்கலாம், ஆனா அதுல உங்க மனசு மாதிரி வருமாட்டி. வேணா விட்டுக்கிட்டி. அவ கொடுத்தா என்ன கொடுக்கல என்ன, நான்லாம் யாருக்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்கல பாத்துக்க. விசேஷம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, எனக்கு அந்த சந்தோஷமே போதும் பாத்துக்க. வீட்டுக்கு வந்தவங்க எல்லாரும் ஒவ்வொரு சாப்பிட்டுட்டு நல்லபடியா போகணும். நீங்க எல்லாரும் போய் முதல்ல சாப்பிடுங்க. ரொம்ப நேரமா என் கூடவே இருக்கீங்க சாப்பிடாம. முதல்ல போய் சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்கார கூட்டிட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டி தனியா என்ன வந்து பாரு, சரியா?
ஆ சரிக்கா.
என்னம்மா கண்ணே சவிக்குமா, நீ கொடுத்த கிஃப்ட் கொஞ்சம் காணுமா? என்னம்மா கண்ணே சவிக்குமா?
அந்த அக்காவுடைய வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்குல்ல, நல்லா பாட்டு பாடுறாங்க.
என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க, வாயை மூடுங்க.
என்னாச்சு சரோஜா? பாத்துல நான் சொன்ன மாதிரி எல்லாரும் வாய் அடிச்சுட்டு போயிட்டாங்க. உன்னைய பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசினாங்க பாரு.
கிழிச்சாங்க, எல்லாரும் அசிங்கப்பட்டுட்டு போறாங்க, என்ன அவமானப்படுத்திட்டு போறாங்க. ஆனா உங்களுக்கு அது சிரிப்பா இருக்குல்ல? சரி, நீங்க கூட ஒரு நிமிஷத்துல திருந்தி பெரிய பரிசா வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். கடைசியில இந்த பழைய குண்டானை எங்க இருந்து திருடிட்டு வந்தீங்க? எதுக்காக இப்படி பண்ணீங்க? ஏன் என்ன எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறீங்க? 200 ரூபாய் மொய்யை கொடுத்திருந்தா கூட நல்லபடியா இருந்துட்டு போயிருந்துக்கலாம். ஆனா இந்த குண்டானை கொடுத்து இப்படி எனக்கு இருந்த கொஞ்சம் நெஞ்ச மான மரியாதை கெடுத்து விட்டுட்டீங்களே.
நீ தானே சரோஜா சொன்னே, வீட்டுக்கு விசேஷத்துக்கு வந்தவங்களாம் நான் தங்கம் தராக, வைரம் தராக, வெள்ளி தராகன்னு. அப்படி இருக்கையில நாம ஒரு தகர மாதிரி தரணும்ல. அதனாலத்தையும் யோசனை பண்ணிட்டே போனேன். வர வெயிலத்தையும் இந்த குண்டான பார்த்தேன். இந்தா இது தங்கம் இல்ல பித்தளை, எடைக்கு போட்டா நல்ல காசு வரும். அதனாலத்தையும் இதே ஆடிய போட்டு இதே பேக் பண்ணி கொண்டாந்துட்டேன். நீ ஃபீல் பண்ணுவியேன்னு உனக்காக இவ்வளவு பெரிய கிஃப்ட் கஷ்டப்பட்டு ஆட்டிய போட்டு கொண்டாந்தேன். நீ என்னடா இப்படி சொல்லிவிட்ட?
என்னது ஆட்டிய போட்டீங்களா? அது சரி, அப்போ இது சொந்தமா இல்ல உங்களுக்கு? எப்ப பார்த்தாலும் திருட்டு தவிர வேற ஒண்ணுமே தெரியாதா? உங்களை வீட்டுக்கு வாங்க.
விருந்து வைக்க போறியா?
நான் அடிக்கிற அடியில கடைக்கு போய் மருந்து வாங்கி சாப்பிட போறீங்க. இருந்த கொஞ்சம் நெஞ்ச மான மரியாதையை எடுத்துப்புட்டு விருந்து கேட்கற விருந்து. வீட்டுக்கு வாங்க, அடிக்கிற அடியில மருந்து தான் சாப்பிடுவீங்க 10 நாளைக்கு.